பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான வேலையை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, முந்தின இறை வார்த்தை பகுதியை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் உமது ஆசீரால் ஆசீர்வதித்து இந்த நற்செய்தி வேலையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். அப்பா பிதாவே என்று உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் ஆசீரை பொழிவேன் என்று சொன்னீர். அப்பா, அந்த அருமையான வேளையிலும் நீர் ஆசீரை பொழிந்தருளும். இதோதை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மேலும் உமது பேரன்பையும் பேரிரக்கத்தையும் காட்டி ஒரு விடுதலை என்னும் நிச்சயத்தை தருவீராக. அப்பா, முந்தின இறைவார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் இஸ்ரேலின் மக்களாக நீர் தேர்ந்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தீர். அப்பா, இன்றைய நாளிலும் அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே அந்த இஸ்ரேலின் மக்களை எப்படி ஆண்டவர் தெரிந்து கொண்டார் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். அதனாலே தான் அந்த இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டது என்பதை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். ஆண்டவர் அவர்களின் வழியாக செய்ய போகிற நன்மைகளை நீங்கள் சற்று அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு நம்மை வழிநடத்த இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் அதற்கு துணை செய்கின்றார். உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும் விதத்திலே ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் அபிரகாமின் ஆசீர்வாதங்களை இயேசுவின் மூலமாக கொடுக்க அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். அதை நமக்கு உண்மையிலேயே அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை கொள்ளுவோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த இறைவார்த்தை பகுதிக்குள், நற்செய்தி பகுதிக்குள் நாம் கடந்து செல்லுவோம். லூக்கா பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவார்த்தை. ஆண்டவரே, இஸ்ரேலின் நம்பிக்கை, உம்மை புறக்கணித்தோர் யாவரும் வெட்கமுறுவர், உம்மை விட்டு அகன்றோர் தரையில் எழுதப்பட்டோர் ஆவர். ஏனெனில் அவர்கள் வாழ்வளிக்கும் நீரூற்றை நீரூற்றாகிய ஆண்டவரை புறக்கணித்தார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்ரேல் மக்களை குறித்து எரேமியா என்ன ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார் என்று சொன்னால், கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், அந்த தேர்ந்து கொள்ளப்பட்ட அந்த எப்ராமும் மனசோனும் ரூபனும் சிமியோனும் தான் வழிமரபாக தெரிந்து கொண்டார். அந்த அவர்கள் இஸ்ரேல் மக்கள் என்று கருதப்படுகிறார்கள். அபிரகாம், ஈசாக், யாக்கோப்பின் வழிமரபென்று சொல்லப்படுகிறது இறைவார்த்தை. அதனாலே தான் இந்த இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எரேமியா ஒரு நம்பிக்கையை நமக்கு வைக்கிறார்.
ஆண்டவரே இஸ்ரேல் தான் நம்பிக்கை என்று சொல்லி இந்த இறைப்பகுதியிலே நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த ஆண்டவராகிய நீரூற்றை நம்பாத அவர்கள் தரையில் எழுதப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அவர்கள் இஸ்ரேல் தான் நம்பிக்கை, அந்த இஸ்ரேல் கோத்திரம்தான் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேல் தான் ஆண்டவருக்கு நம்பிக்கையாய் இருக்கிறது அப்படி என்று சொல்லி எரேமியாவுக்கு இறைவாக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் இந்த காரியத்தை சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அதை புறக்கணித்தோர் தரையில் எழுதப்பட்டோர் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்று சொன்னால் நம்ம இப்போ ஒவ்வொரு விசுவாசிகளும் அந்த இஸ்ரேல் மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை புறக்கணிக்க கூடாது. அவரை அவர்களை நாம் அவர்கள் வழியாகத்தான் ஆண்ட ஆண்டவர் செய்ய போகின்ற நன்மைகள் அநேகம் உள்ளது. அதனாலே தான் எரேமியா அந்த இஸ்ராயலே நம்பிக்கை, ஆண்டவரே இஸ்ராயல் தான் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். அப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே அந்த தலைமை குருக்களும் போதகர்களும் பரிசேயர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு விபச்சார பெண்ணை கையுமையுமாக பிடித்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் அன்றைக்கு இயேசுவின் கையாலே தரையில் எழுதப்பட்டவர்களாய் மாறினார்கள். இவ்வண்ணமாக நாம் அந்த காரியத்தை சற்று ஆழமாக புரிந்திருக்க வேண்டும். அவர் ஏன் தரையிலே எழுதினார் என்று சொன்னால், ஒரு பாவ எண்ணம் கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அதனாலே தான் அவர்கள் பெயர்கள் எல்லாம் தரையில் எழுதப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவிக்கும்படிதான் ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லுகிறார். அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக ஒரு எண்ணம் கொண்டவர்களாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று சொன்னால், நாம் தரையில் எழுதப்பட்டவர்களாய் ஆகிவிடுவோம் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவருக்கே அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த இஸ்ரேல் மக்கள் தான் ஆண்டவருக்கே நம்பிக்கையாய் இருக்கிறார்கள். அபிரகாம், ஈசாக், யாக்கோப்பின் பெயர் விளங்கும்படிக்காக அவர்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த இஸ்ரேல் மக்களின் மூலம்தான் அபிரகாம் ஈசாக்கின் பெயர் இந்த உலகிலே அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி, நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதியிலே யாக்கோப்பிடம் அந்த காரியத்தை குறித்து சற்று ஆழமாக கற்றுத்தந்திருக்கின்றார். அவர்களுடைய பெயர் விளங்குவதற்காகத்தான் இந்த வழிமரபை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இஸ்ராயல் தான் அதன் நம்பிக்கையாக இருக்கிறார். அவர்கள் பெயர் விளங்கும்படிக்காக இந்த நான் இந்த நான்கு கோத்திரங்களும் தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்படி ஏன் அவர்களை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி தொடக்க நூல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறும் பதினேழும் உள்ள இறைவார்த்தைகள் ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் என் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், உன் ஒரே மகனை எனக்கு பலியிட தயங்காமல் நீ இவ்வாறு செய்தாய். ஆதலால் நான் உன்மீது உண்மையாகவே ஆசீர் பொழிந்து விண்மீனைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபினரை பெருகச் செய்வேன். உன் வழிமரபினர் தம் பகைவனின் வாயலை உரிமையாக்கிக் கொள்வார்கள். நண்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் அந்த இஸ்ரேல் தான் நம்பிக்கை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதைத்தான் இந்த இடத்திலே நமக்கு ஆண்டவர் கற்றுத்தருகிற அபிரகாமோடு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். தம் வழிமரபினர் பகைவரின் வாயலை உரிமையாக்கி கொள்வார்கள் என்று சொல்லி சற்று ஆழமாக அபிரகாமுக்கு கற்றுக் கொடுத்திருந்தார். இதை நிறைவேற்றத்தான் இஸ்ரேலின் வழியாக, இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேலின் வழியாக அந்த பகைவனின் வாயிலை எல்லாம் உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த காரியத்திலே அன்றைக்கே ஆண்டவர் அவர்கள் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார். அதனாலே தான் நாம் அவர்கள் மேல் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். உலகம் முழுவதிலும் இருந்து சென்று அந்த பகைவனின் வாயிலை உரிமையாக்கி கொள்ள முடியாது. அந்த அங்கிருக்கிற இஸ்ரேல் மக்கள்தான் அதை உரிமையாக்கி கொள்வார்கள் என்று சொல்லி வேதம் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறது. ஆனால் அதிலே நம்பிக்கை கொள்வோரை அபிரகாமின் பிள்ளைகளாகும் உரிமையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அதனாலே தான் இந்த காரியம் நமக்கு சொல்லப்படுகிறது. அவர்கள் உரிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான், அதிலே நம்பிக்கை வைக்கும் போதுதான் நாம் அவர்களுடைய பிள்ளைகள் ஆகும் உரிமையை உலகம் எங்கிலும் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுகிறார். இதிலே நம்பிக்கை வைக்கும்போது நாம் அதிலே முற்றிலுமாய் முழுமை அடைகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னால் அந்த பகைவனின் வாயிலை உரிமையாக்கி கொள்ள அந்த இஸ்ரேல் மக்களை வைத்து ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் சற்று ஆழமாக தியானிப்போம். எரேமியா முப்பத்தொன்னாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை: மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலையிலுள்ள கடலோர பகுதியில் அதை அறிவியுங்கள். இஸ்ரேலை சிதறடித்தவரே அதை கூட்டி சேர்ப்பார். ஆயர்தம் மந்தையை காப்பது போல் அதை காப்பார் என்று சொல்லுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களிலே அவர்கள் செய்த அந்த குற்றத்திற்காக ஆண்டவர் அவர்களை சிதறடித்தார். மீண்டுமாக அவரை சிதறடித்த அவர்களை மீண்டுமாக கூட்டி சேர்ப்பேன் என்று சொல்லி ஆயர்தம் மந்தையை காப்பது போல அவர் அவர்களை காப்பார் என்று சொல்லுங்கள். அது எங்கெல்லாம் சொல்ல வேண்டும்? உலகம் எங்கும் அதை குறித்து சொல்ல வேண்டும். அவர் மீண்டுமாக மக்களை ஒன்று சேர்த்துவார். அந்த பகைவனின் வாயிலை உரிமையாக்கி கொள்வதற்காக இவ்வண்ணமாக அதை செய்ய போவதாக ஆண்டவர் சற்று எரேமியாவோடு இன்னும் கொஞ்சம் ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக நாம் ஆண்டவர் வாக்கை கேட்கும்படிக்காக, அதை கடலோர பகுதியில் அறிவிக்கும்படியாக இப்படி கூட்டி சேர்க்க போகிறார் என்பதை அறிவிக்கும்படியாக உலகம் எங்கிலும் நாம் அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். இப்படி ஒரு கூட்டி சேருதல் உண்டும். ஆயர்தம் மந்தையை காப்பது போல அந்த சிதறடித்த மக்களை மீண்டுமாக ஒருங்கிணைக்கிற அந்த நாள் எப்படி இருக்கும் என்று சொல்லி நீ நீங்கள் சற்று ஆலோசித்து பாருங்கள். இனி வருகின்ற தலைமுறைகளிலே ஆண்டவர் அது ஒரு நாளை காத்திருக்கிறார், அதை செய்ய போகிறார் என்பதிலே நாம் சற்று தெளிவாக இருப்போம். அப்படி கூட்டி சேர்க்கப்படும் போது என்ன நடக்கும் என்று சொல்லி எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், அடிமைத்தனத்தினின்று நான் யாக்கோப்பின் கூடாரங்களை திரும்ப கொணருவேன், அவர்களுடைய உறைவிடங்களின் மீது நான் இரக்கம் காட்டுவேன், அவர் அவற்றின் இடிபாடுகளின் மேலேயே நகர் மீண்டும் கட்டி எழுப்பப்படும், அரண்மனையும் அதற்குரிய இடத்திலேயே அமைக்கப்படும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் ஏன் ஒன்று கூட்டுகிற கூட்டுகிறார் என்று சொன்னால், ஆயன் தம் மந்தையை காப்பது போல ஏன் காக்கப் போகிறார் என்று சொன்னால், அரண்மனை அதற்குரிய இடங்களிலே அமைக்கப்படும். அப்படி என்று சொன்னால் இனியும் பத்து கோத்திரங்கள் அங்கே வந்து சேர வேண்டியதாய் இருக்கிறது. அங்கே வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனாலே தான் இந்த காரியம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த பத்து கோத்திரங்கள் அங்கே கண்டிப்பாக வந்து அந் அதனதன் இடத்திலே அவர்களுடைய உறைவிடங்களின் இடத்திலே நகர் கட்டி எழுப்பப்படும். அதற்குரிய இடிபாடுகளின் மேலேதான் அவர்களுடைய நகர் மீண்டுமாய் கட்டப்படும் என்று சொல்லி சற்று ஆழமாக எரேமியாவின் வழியாக ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அதன் இடிபாடுகளின் மேலே அவர்களுடைய பத்து கோத்திரங்களும் இனி கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதனதன் இடத்திலே யோசுவாவின் வழியாக பங்கிட்டு எப்படி ஆண்டவர் கொடுத்தாரோ அதன் அந்த அதிகாரத்தின்படி அந்த இடங்கள் நகர்கள் மீண்டும் அந்த நாடுகள் மீண்டுமாய் கட்டி எழுப்பப்படும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்று சொன்னால் அந்த நாள் எப்படி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் சற்று ஆலோசித்து பாருங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர்கள் செய்ய போகிற நன்மை எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஸ்ரேலின் மக்கள் வழியாகத்தான் இந்த நகர்கள் முழுவதுமாய் மீண்டுமாய் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதற்குரிய இடங்களிலே அந்த நகர் கட்டி எழுப்பப்பட வேண்டும். அதை ஆண்டவர் முற்றிலுமாய் அவர்களிடம் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார். இப்படி அவர்கள் செய்ய போவதை குறித்து ஆண்டவரே அவர்கள் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார். இஸ்ரேல் தான் இதை செய்ய போகிறார்கள் என்று சொல்லி, அந்த எல்லா கோத்திரங்களையும் ஒன்று சேர்க்க போகிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அந்த இடத்தை இப்படி இவ்வண்ணமாக கூட்டி சேர்க்க போகிறார். அந்த பனிரெண்டு கோத்திரங்களையும் ஆண்டவர் மீண்டுமாக திரும்ப கொணருவேன் என்று சொல்லி சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படி அவர்களுக்கு அதை செய்யும் பொழுது என்ன நடக்கும் என்று சொல்லி லூக்கா இருபத்தொன்னாவது அதிகாரம் இருபத்தொன்பதிலிருந்து முப்பத்தி மூணு வரையுள்ள இறைவார்த்தைகள். இயேசு அவர்களுக்கு மேலும் ஓர் உவமையை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள், அவை தளிர்விடும் போது அதை பார்க்கும் நீங்களோ கோடைகாலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அவ்வாறே நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழ நிகழும் வரை இத்தலைமுறையினர் ஒழிந்து போகார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போகாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அந்த பனிரெண்டு கோத்திரங்கள் மட்டுமல்ல, வேறு மரத்தையும் பார்க்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அன்றைய நாளிலே யோசுவாவோடு பங்கிட்டு எத்தனை மரங்களுக்கு கொடுத்தார் என்பதை நீங்கள் சற்று அந்த யோசுவாவின் புத்தகத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அன்றைக்கு கொடுத்த அந்த கோத்திரம் அனைத்தும் அந்த இடத்திலே வந்து சேரும் என்று சொல்லி, அத்தி மரத்தை மட்டுமல்ல, நீங்கள் வேறு மரத்தையும் பாருங்கள், அந்த மரங்களும் அங்கே ஒன்று சேரும் அப்படி என்று சொன்னால் அநேக கோத்திரங்களாக அன்றைக்கு பங்கிட்டு யோசுவாவின் வழியாக கொடுத்தார். ஆனாலும் அந்த பனிரெண்டு கோத்திரங்களை முன்னிறுத்தி அவர்களை வழிநடத்தினார். அதனாலே தான் உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் இந்நாடு முழுவதையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லி அபிரகாமோடு பல முறை உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றத்தான் இந்த இஸ்ரேல் மக்களை நம்பிக்கையோடு காத்திருக்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதை போல நீங்களும் ஆண்டவருடைய திட்டத்திற்கு செவிசாயுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அது நடக்காவிட்டாலும் அது என்றாவது ஒரு நாள் அந்த நாள் வரும்போது அந்த காரியம் நடக்கும். இவ்வண்ணமாக அந்த இறையாட்சியை நெருங்குவதை நீங்கள் சற்று ஆலோசித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இடிபாடுகளுக்குள்ளே இருந்து அந்த நகர் கட்டி எழுப்பப்படும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய திட்டம் சரியானவையாய் இருக்குது என்பதை நீங்கள் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வண்ணமாக இருந்தாலும் வெற்றி பெறுவோ வெற்றி பெறுகிற அந்த இஸ்ரேல் மக்களை நாம் ஒருபோதும் புறக்கணிக்க கூடாது. யார் எதிர்த்தாலும், ஏனால் மூளைக்கல்லாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அதன் மேல் விழுகிறவர் நொறுங்கி போவார் என்று சொல்லி முந்தின இறைவார்த்தை பகுதியிலே நாம் தியானித்தோம். அதனாலே தான் இந்த காரியம் நிறைவேறுவதற்கு அந்த இஸ்ரேல் மக்கள் ஒரு நம்பிக்கையாய் இருக்கிறார்கள். நீங்களும் அந்த இறையாட்சிக்கு உட்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். இதோ கண்டு விசுவசிப்பவர்களை விட காணாமல் விசுவசிப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத் தருகின்றார். இந்த இறைவார்த்தை நம்முடைய தலைமுறையிலே நடக்காவிட்டாலும் இன்னொரு தலைமுறையிலே அது நடக்கப் போகிறது என்பதை நாம் இன்றைக்கு விசுவசிப்போம். இந்த புத்தாண்டு நாட்களிலே நாம் புத்தாண்டை கொண்டாடுகிற அந்த நாட்களிலே நாம் இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை தம் சாயலாக உருவாக்கினார். அந்த காரியத்திலே நீங்கள் சற்று புரிந்து கொள்ளுங்கள். அவர் கடவுளின் சாயலாக பட படைக்கப்பட்டவர். அந்த காரியத்திலே நாம் உண்மையுள்ளவர்களாய் நம்பிக்கை கொண்டவர்களாய் மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகம் தோன்றின போது அவருடைய சாயலாக கடவுள் மனிதனை படைத்தார். ஆனால் அந்த சாயலை எல்லா மனிதர்களும் இழந்து விட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து மட்டும் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட அந்த சாயலை அவர் நிலைநிறுத்தினார், அதிலே வெற்றி கொண்டார். அதனாலே தான் அவருடைய சாயலாக அவருடைய மகனாக தன் இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மகனை குறித்து, அவன் என்னுடைய மகன், என் சாயலாய் இருக்கிறவன், அவன் பாவம் செய்யாதவர், குற்றம் செய்யாதவர் என்று சொல்லி அவரை குறித்து நிறைச்ச சாட்சிகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டார். வேற எந்த மனிதனும் அவர்களுக்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் கடவுளுடைய சாயலாக படைக்கப்பட்ட அவர் ஒருவர் மட்டுமே அவருடைய மகனாக விளங்குகின்றார். அதனாலே தான் இந்த இறைவார்த்தையிலே அந்த இறையாட்சிக்கு நீங்கள் உட்பட்டவர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி, வேற எந்த மரத்தில் இருந்தாலும் நீங்கள் எந்த கோத்திரத்திலே இருந்தாலும் அந்த காரியத்திலே நீங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக மாறுங்கள். இயேசுவின் சகோதரர்கள் என்று பிறர் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அதிலே நம்பிக்கை கொள்ளாதிருங்கள். ஆண்டவர் ஒரே மகனை இவ்வுலகிற்கு அனுப்பினார், வேறொரு மகனை இவ்வுலகிற்கு அனுப்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவுக்கு சகோதரர்கள் உண்டு என்று சொன்னால் தந்தையின் விருப்பம் நிறைவேற்றுகிற யாரெல்லாம் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களெல்லாம் தான் சகோதரர்கள். அப்படி அந்த அவர்களும் அந்த சகோதரர் அந்த உரிமையிலே ப பட்டவர்கள்தான். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்ந்த உயிர்த்தெழுந்த போது பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட பொழுது நூற்றி இருபது சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த நூற்றி இருபது சகோதர சகோதரிகளும் இயேசு இயேசுவோடு பிறந்தவர்களா என்று நீங்கள் சற்று ஆலோசித்து பாருங்கள். அப்படி நீங்கள் தவறாக எண்ணம் எண்ணக்கூடாது. அந்த மூன்று சகோதரர்களையும் அந்த ஒரு சகோதரியும் இறைவார்த்தை சொல்லுகிறது. அவர்களுடைய இயேசுவின் சகோ தாயும் மரியாவும் சகோதரர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதிலே உண்மை இல்லை. அது இந்த இறைவார்த்தையின் வழியாக தந்தையின் விருப்பத்தை செய்வ செய்ததனாலே தான் அவர்கள் அந்த சூழ்நிலையிலே அந்த பகுதியிலே அவர்கள் ஆண்டவருக்கு சகோதரராய் இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சற்று ஆலோசித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இந்த நூற்றி இருபது சகோதர சகோதரிகளும் பிரிந்து நற்செய்தியை அறிவித்த பொழுது அவர்கள் எல்லாம் சகோதரர்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது, சகோதரிகள் என்றுதான் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுக்கு பிறந்தவர்கள் என்று நீங்கள் நம்பிக்கை கொள்ள முடியுமா என்று சற்று ஆலோசித்து பாருங்கள். ஒரே மகனை மட்டும்தான் தந்தையாம் கடவுள் உலகிற்கு அனுப்பினார், வேறு மகனை அனுப்பவில்லை என்பதை நீங்கள் சற்று ஆழத்தோடு புரிந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கை வையுங்கள். இவ்வண்ணமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை முற்றிலுமாய் ஆசீர்வதிப்பார். அதிலே வெற்றி காணும்படிக்காக ஆண்டவர் நமக்கு விடுதலையை கொடுப்பார். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையிலும் கூட இதை பேசும்படிக்காக நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்பா உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அபிரகாமின் வழியாக இந்த உலகம் முழுவதிலும் இருக்கிற எல்லா மக்களினத்தாரும் ஆசீரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர். அப்பா, அந்த இறையாட்சியிலே நாங்களும் பங்கு பெறும்படிக்காக எங்களையும் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.